வணக்கம். வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, சொந்தங்களே, வணக்கம். எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பிறருக்கு உதவுவது நல்ல குணமா, நல்லதா கெட்டதா? பிறருக்கு நாம் உதவுவதால் நமக்கு நன்மை நடக்குமா, இல்லை கெடுதல் நடக்குமா? பிறர் நமக்கு உதவுனால் நல்லதா கெட்டதா? வணக்கம். வாங்க நண்பர்களே, வணக்கம் வணக்கம். ஹலோ, வணக்கம் தினேஷ். வணக்கம் தினேஷ். How are you? I am fine. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? பிறருக்கு உதவி செய்வது நம் நல்லதா கெட்டதா அப்படி என்ற தலைப்பில் நம்ம வந்து லைவ் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய கமெண்டை போடலாம், சரியா? பிறருக்கு உதவி செய்வது நல்லதா கெட்டதா என்றால், பிறருக்கு உதவி செய்வது நல்ல விஷயம்தான்.
தப்பு தப்பு
ஆனால் இடம் பொருள் அறிந்து நாம் உதவ வேண்டும்.
தப்பு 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 தப்பு.
இடம் பொருள் அறிந்து நாம் உதவ வேண்டும். இல்லை என்றால் நம்ம செய்கின்ற உதவிக்கு எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். அவங்களே நம்மளை எதிரி ஆகிடுவாங்க. பிறருக்கு உதவி செய்வது நல்லதா கெட்டதா கமெண்ட் சொல்லுங்கப்பா. வணக்கம் வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, என்ன விசேஷங்கள்? பிறருக்கு நாம் உதவி செய்வது நல்லதா கெட்டதா? என்னாச்சு? லைவுக்கு வந்தவங்க லைக்கு போடவே இல்லையே தினேஷ். நிறைய நாளா உங்களை காணோம் தினேஷ். நல்லா இருக்கிறேன் தினேஷ், லைக்கு போடுப்பா. மணிமகி வணக்கம், லைக் போடுங்க. Thank you, thank you very much. சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, என்ன விசேஷங்கள்? எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீர்களா? Welcome to our channel. வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்கோ, உங்களுடைய கமெண்ட் வரவே இல்லை இன்னும். நாம் கேட்ட கேள்விக்கான பதில் இன்னும் வரவில்லை. நீ எல்லா தெய்வம். லைவுக்கு வந்த சொந்தங்களே வணக்கம், லைக் போடுங்க. மாரியப்பன் வணக்கம், லைக் போடுப்பா. Thank you very much. Like போட்டிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நண்பர்களே, welcome welcome, வணக்கம். வாங்க நண்பர்களே.
வணக்கம், இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வந்தவங்களே லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களா? என்ன செய்தி சொல்லுங்க. பிறருக்கு உதவுவது நல்லதா கெட்டதா? வணக்கம், வாங்கப்பா. லைவுக்கு வந்த சொந்தங்களே வணக்கம். டேய் டேய் நோக்கடா அச்சனமொழி ஒன்பது அரைக்கு என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஒன்பது
டே சேரடுறா மம்மி.
பரவாயில்ல விடுங்க.
ஆ
லைவ்லயா இருக்கீங்க? இல்லப்பா நீ உட்காருப்பா.
ஆமா,
இத வந்து கூட குடுப்பா.
பிடிக்கலையோ? பாபாஜிங்க.
பிடிக்காம பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க. உள்ளதெல்லாம் எடுத்து குடுக்குது தானே? எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சனா?
அப்பளம்
ஆ. உங்க ஊர் அப்பளமா?
அன்னைக்கு ஒரு தடவை வறுத்தீங்களே.
ம். ஆமா. நீங்க வறுத்து எங்களுக்கு குடுத்தீங்களே அதுவா?
ஆமா, உங்களுக்கு தரலையா?
இல்ல இதே மாதிரியே குடுத்தீங்களே போன வருஷம்.
ஆமா ஆமா, அங்க இருக்கும்போது
பப்படமா? இது அப்படியே சாப்பிடலாம் தானே? அதாவது வறுத்து அப்படியே சாப்பிடலாம் தானே? இது இல்ல ஏதாவது சாதம் தொட்டுன்னு சாப்பிடணுமா? இல்ல அப்படியே?
சாதத்தை தொட்டு சாப்பிடலாம், சும்மாவும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட பிடிக்குதோ அப்படிலாம் சாப்பிடலாம்.
ம். காலையில நல்ல விசேஷமா நடந்தா நிறைய பேர் வந்தாங்களா?
ஆ என்ன லைவ் போட்டனே பாருங்களேன்.
அப்படியா? நான் பாக்குறேன். ம் வந்து என்னன்னா, இன்னைக்கு ஸ்கூல் இதுவா இல்லன்னா, ஒர்க்கிங் டேவா இல்லன்னா இன்னும் கூட்டம் நிறைய இருந்திருக்கும்.
இன்னும் சொல்ல கூட்டம், உச்சி வரைக்கும் கூட்டம்.
ம். மெயின் ரோடு வரைக்குமா?
ஆ அதுக்கு பக்கம் வரைக்கும் அந்த திருக்குறள் நகர் நம்ம உள்ள ப்ளூ ஸ்டார் போகிறோம்ல, அதுக்கு உள்ள அந்த பக்கம் பயங்கர கூட்டமாக இருந்தது.